பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எம் எல் ஏ மாணிக்கம் தலைமையில் குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பூமி பூஜை விழா மற்றும் திறப்பு விழா விழா நிகழ்ச்சி நடந்தது. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றியம் சிந்தலவாடி ஊராட்சி விட்டுக்கட்டி பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தில் ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பீட்டில் புதிய பயணியர் நிழற்குடை திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. குளித்தலை எம் எல் ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நிகழ்வில் திமுக கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிரவன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றியம் கருப்பத்தூர் ஊராட்சியில் நபார்டு மற்றும் கிராமப்புற சாலைகள் திட்டத்தில் நூற்று ஆறு புள்ளி நான்கு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேட்டுப்பட்டி முதல் அறப்புளிப்பட்டி வரை சாலையை பலப்படுத்துவதற்கு பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. எம் எல் ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றியம் கருப்பத்தூர் ஊராட்சியில் நபார்டு மற்றும் கிராமப்புற சாலைகள் திட்டத்தில் அறுபத்திரண்டு புள்ளி இரண்டு நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தாடியாம்பட்டி முதல் வேங்காம்பட்டி வழியாக ஐயர்மலை வரை சாலையை பலப்படுத்துவதற்கு பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. எம் எல் ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். இந்த பணியின் ஒப்பந்ததாரர் வை புதூர் பெரியசாமி. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றியம் கருப்பத்தூர் ஊராட்சியில் நபார்டு மற்றும் கிராமப்புற சாலைகள் திட்டத்தில் எண்பத்தெட்டு புள்ளி ஏழு ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தாளியாம்பட்டியில் இருந்து சீகம்பட்டி வரை சாலையை பலப்படுத்துவதற்கு பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. எம் எல் ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். இப்பணியின் ஒப்பந்ததாரர் வயலூர் வேலுச்சாமி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அதேபோல் வயகநல்லூர் ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தில் ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கீழக்குட்டப்பட்டி சமுதாய கூடத்தில் சமையலறை கட்டிடம் மற்றும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட உணவு அருந்தும் கூடம், ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கோட்டைமேடு ஆதிதிராவிடர் தெருவில் செயல்படும் நியாய விலை கடைக்கு புதிய கட்டிடம் திறப்பு நிகழ்ச்சி ஒன்றிய செயலாளர் சந்திரன், ஒப்பந்ததாரர் வைப்புதூர் பெரியசாமி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தெற்கு ஒன்றியம் சிவாயம் ஊராட்சியில் நபார்டு மற்றும் கிராமப்புற சாலைகள் திட்டத்தில் எண்பத்தி மூன்று புள்ளி எட்டு நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குப்பாச்சிப்பட்டி முதல் வேப்பங்குடி வழியாக வேளாங்காட்டுப்பட்டி வரை சாலையை பலப்படுத்துதல் பணிக்கு பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது.
எம் எல் ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். திமுக கிருஷ்ணராயபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கரிகாலன், ஒப்பந்தாரர் டி ஆர் எஸ் ரத்தினம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணராயபுரம் தெற்கு ஒன்றியம் சிவாயம் ஊராட்சியில் நபார்டு மற்றும் கிராமப்புற சாலைகள் திட்டத்தில் ஐம்பத்தெட்டு புள்ளி ஆறு நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரும்பூதிப்பட்டி முனையனூர் சாலை முதல் ஐயர்மலை வழியாக சடையம்பட்டி வரை சாலையை பலப்படுத்துதல் ஒப்பந்ததாரர் எஸ் பி பழனிசாமி, நபார்டு மற்றும் கிராமப்புற சாலைகள் திட்டத்தில் இருநூற்று எட்டு புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் போத்துராவுத்தன்பட்டி கொசூர் சாலை முதல் குப்பமேட்டுப்பட்டி காலனி தந்திரிப்பட்டி வழியாக ஐயம்பாளையம் வரை சாலையை பலப்படுத்துதல் பணிக்கு பூமி பூஜை நிகழ் எம் எல் ஏ மாணிக்கம், திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் கரிகாலன், தரகம்பட்டி ஒப்பந்ததாரர் ஏசார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.